mm ஆன்மீக கலசம். வாழ்க்கை ஜோதிடர் திரு பி ஏ முகுந்தன் முரளி.
எல்லாம் நிறைவாகட்டும். mm ஆன்மீக கலச யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அன்பான ஒரு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்று நம்ம பார்க்கக்கூடிய அற்புதமான ஒரு தகவல் ஏன்னா, கிரக சேர்க்கைகள் சேரும் பொழுது நம்ம எந்த மாரி ஒரு பரிகாரத்தை செய்தால் நமது வாழ்க்கையில முன்னேற்றத்தை வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில சனியும் சனீஸ்வர பகவானும் சூரியனும் ஒரு ஜாதகத்துல கிரக சேர்க்கையாக அமைந்து கொடுத்தால் சனீஸ்வரரை வழிபாடு செய்து கொள்வது பல வகையில் உங்களுக்கு நன்மையும் முன்னேற்றத்தை வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது வந்து சனியும் சந்திரனும் சேர்ந்து இருக்குது ஒரு ஜாதகத்துல, இது பேர் வந்து புனர்ப்பு தோஷம் என்று சொல்வார்கள். இப்படி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஒரு காரியம் வெற்றி பெறணும், முன்னேற்றங்கள் அடையணும் அப்படின்னா காளியை வழிபாடு செய்து கொள்வது சிறப்பான ஒரு வளர்ச்சியும் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது சனி செவ்வாய். இந்த சனி செவ்வாய் சேர்ந்திருக்கிறவங்க எல்லாத்துக்குமே பூமி மனை இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பங்காளி சண்டைகள், குழப்பங்கள், பதற்றங்கள், படபடப்பான ஒரு விஷயங்கள், லோ ப்ரெஷர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை தொந்தரவு, தொடர் விபத்துகள், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நிறைய நடைபெறும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு இருந்தெல்லாம் மீண்டு வெளிவருவதற்கான அற்புதமான ஒரு வழிமுறைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகர் பைரவர் வழிபாடு செய்து கொள்வது ரொம்ப சிறப்பு. அதுமாரி வீரபத்தரை வழிபாடு செய்து கொள்வது இவங்களுக்கு சிறப்பான ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அதுக்கடுத்து சனி பகவானும் புதனும் இதை சேரும் பொழுது ஞாபக மறதி, கவனக்குறைவு, அசால்ட்டு குணம், மந்த குணங்கள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இப்படி இருக்கிறவங்க சத்திய நாராயணரை வழிபாடு செய்து கொள்வது எல்லா வகையான நன்மைகளும் முன்னேற்ற வளர்ச்சியும் உருவாக்கி கொடுக்கும் அப்படின்றது இருக்குது. அடுத்தது சனி பகவான் பிளஸ் சுக்கிரன். இந்த சனியும் சுக்கிரனும் இணைந்து இருக்கக்கூடிய நபர்களுக்கு சிக்கனமாக இருந்து செயல்படுத்துவார்கள். ஆனால் தொழில் வளர்ச்சி சிறப்பு தன்மைகளை கொடுக்காது. ஒரு சிலருக்கு ஒரு சிலருக்கு வண்டி வாகன பிரச்சனைகள் தொந்தரவுல நிறைய ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து லட்சுமியை வழிபாடு செய்து கொள்வதன் மூலமாக இந்த பிரச்சனை இருந்தெல்லாம் மீண்டு வெளிவருவதற்கான அமைப்பாற்றல் உருவாக்கி கொடுக்கும். அடுத்தது சனி பிளஸ் குரு. இந்த சனி பிளஸ் குரு சேர்ந்திருக்கிறவங்க எல்லாருமே வந்து இவங்க தர்மசாஸ்தா வழிபாடு செய்து கொள்வது ரொம்ப சிறப்பு. அதாவது ஐயப்பனை வழிபாடு செய்து கொள்வதன் மூலமாக அவங்களுக்கு பல வகையான நன்மை கொடுக்கும். இயற்கையாகவே இந்த சனி பிளஸ் குரு சேர்ந்திருக்கிறவங்க வந்து பணத்தட்டுப்பாட்டு பிரச்சனை இருக்கும், தொழிலில் கொடுக்கல் வாங்கல தடுமாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், மனக்குழப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இதில் இருந்தெல்லாம் மீண்டு வெளிவருவதற்கான அற்புதமான ஒரு வழிமுறைகள் அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றது இருக்குது. அடுத்தது சனி பிளஸ் ராகு. இந்த இணைவுகள் இருக்கக்கூடிய நபர்கள் கால பைரவரை வழிபாடு செய்து கொள்வதன் மூலமாக எல்லா வகையான நன்மைகள் முன்னேற்றத்தை கொடுக்கும். குறிப்பா வெளிநாட்டுக்கு போகணும்னு முயற்சி செய்யறவங்க, தொழிலை பிரம்மாண்டப்படுத்தணும், விரிவாக்கம் பண்ணணும், இந்த மாதிரி இருக்கலாம் தடைகள் வந்துச்சு அப்படின்னா அவர்கள் கால பைரவரை வழிபாடு செய்து கொள்வதன் மூலமாக எண்ணற்ற நன்மைகள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது சனி பிளஸ் செவ்வாய். இந்த சனி பிளஸ் கேது.
இந்த சனி பிளஸ் கேது இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா முனீஸ்வரரை வழிபாடு செய்து கொள்வதன் மூலமாக எல்லா வகையான நன்மை முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இவங்களுக்கு வந்து வாழ்க்கையிலும் குழப்பத்தையும் பிரச்சனைகள் பல தொந்தரவுகள் கொடுத்து கொண்டுதான் இருக்கும். இதிலிருந்தெல்லாம் மீண்டு வெளிவருவதற்கான அற்புதமான ஒரு வழிமுறைகள் வந்து இவர்களுக்கு இயற்கையாகவே ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு உத்வேகங்கள் உருவாக்கி கொடுக்கும். அதனால இதை நீங்க எப்பயுமே வாழ்க்கையில இந்த வழிபாட்டு முறைகள் செய்து பாருங்கள், மிக சிறப்பான முறையில வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதனை சொல்லி நிறைவு செய்து கொள்கின்றேன். எல்லாம் நிறைவாகட்டும். வாழ்க வளமுடன்.